தஞ்சாவூரில் இருக்கிற மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு.
NFGA அசோசியேஷனும் சஞ்சீவி ரீஹாபிலிடேஷனும்
இணைந்து நடத்தக்கூடிய இலவச கஞ்சா போதை சிகிச்சை முகாம் போட்டிருக்காங்க. இந்த போதை சிகிச்சை முகாம் மூலமாக நாள் கணக்கில் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையும் நிச்சயமாக குணப்படுத்த முடியும். நீங்கள் மற்ற இடங்களுக்கு போய் பார்த்தீங்கன்னா 45,000 50,000ன்னு உங்களை ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண வைப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இது உங்களுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும். இந்த சிகிச்சை மையத்தில் சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் மூலமாக அவங்களுக்கு போதைப் பொருள் பற்றின நினைவுகள் எல்லாத்தையுமே மறக்கடிச்சு அவங்கள முழுசாக குணப்படுத்தி திரும்பவும் உங்ககிட்டயே கொண்டு வராங்க. இங்கே முழுக்க முழுக்க உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரியே பெட்டு வாடகை, டாக்டர் கன்சல்டிங் ஃபீஸ், மெடிசன்னு எல்லாத்தையுமே ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. தென் அது மட்டும் இல்லை, இந்த மையம் இப்போ தஞ்சாவூரில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால ஃப்ரீ கேம்பும் போட்டிருக்காங்க. நீங்கள் தஞ்சாவூர்னு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலவச முகாமுக்கு வாங்க, போதை இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை உருவாக்கிக்கோங்க. இந்த இலவச முகாம் பற்றின தகவல்களை நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் வெப்சைட்டோடைய லிங்க் கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.